இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் இருநூற்றி எண்பத்தி இரண்டு. ஷிந்திகை லாசர் வீட்டில் பேசுகிறாள். சேசு வளைவு முகப்புடைய முற்றத்தில் அமர்ந்திருக்கிறார். அது பெத்தானியா இல்லத்தில் உள்ளது. சேசு உயிர்த்த நாள் காலை வேளையில் சீடர்கள் நிரம்பியிருந்த முற்றம் அது. மெத்தை அணைகள் இடப்பட்ட சலவைக்கல் ஆசனத்தில் வீட்டு சுவரோரமாய் சாய்ந்தபடி இருக்கிறார். வீட்டுக்காரர்களும் அப்போஸ்தலர்களும் சீடர்களான ஜான், திமோனேயோஸ், சூசை, நிக்கோதேமோஸ் என்பவர்களும் பக்தியுள்ள ஸ்திரீகளும் இருக்கிறார்கள். சேசுவின் முன்னால் சிந்திகை நின்று சேசுவின் கேள்வி ஒன்றிற்கு பதிலளிக்கிறாள். எல்லோரும் அதை கூட குறைய உற்சாகத்தோடு கேட்கிறார்கள். பல்வேறு வகைகளில் அமர்ந்துள்ளார்கள். சிலர் பெஞ்சுகளிலும், சிலர் தரையிலும், சிலர் நின்று கொண்டும், வேறு சிலர் தூண்களில் அல்லது சுவரில் சாய்ந்து கொண்டும் இருக்கிறார்கள். சிந்திகை சொல்கிறாள், அது அவசியமாயிருந்தது. என்னுடைய சூழ்நிலையின் எல்லா பளுவையும் நான் உணராதபடி இருக்க அது அவசியமாயிற்று. நான் தன்னந்தனிமையில் விடப்பட்டுள்ளேன். நான் என் தாய்நாட்டிலிருந்து விரட்டப்பட்ட அடிமை என்பதை ஏற்க மறுப்பதற்கு அது தேவைப்பட்டது. என் தந்தை, தாய், சகோதரர்கள், மிக விருப்பமுள்ள அன்பான இஸ்மேன், இவர்களெல்லாம் எனக்கு எப்போதைக்கும் இழக்கப்படவில்லை என்ற உறுதி ஏற்படுவதற்கு அது அவசியமாயிருந்தது. ரோமை எங்களை பிரித்து பொதி மிருகங்களைப் போல் சுயாதீன பிரஜைகளான எங்களை விற்றுவிட்டது. உலகம் முழுவதும் அதுபோலவே எங்களை பிரித்து வைப்பதில் பிடிவாதமாயிருந்தாலும் மறுஜீவியத்தில் ஒரு இடம் எங்களையெல்லாம் நிச்சயம் சேர்த்து வைக்கும் என்று நான் விசுவசித்தேன். நான் இப்படி நினைத்தேன், எங்களின் வாழ்வு சங்கிலியால் கட்டி வைக்கப்பட வேண்டிய சடப்பொருள் அல்ல, மாறாக எந்த சங்கிலியாலும் கட்டப்பட முடியாத ஒரு சுயாதீன சக்தியை கொண்டிருக்கிறது. இதற்கு ஒரு விதிவிலக்கு உள்ளது. அதாவது ஒழுக்கக்கேட்டிலும் லோகாதாயமான களியாட்டத்திலும் சுயாதீனமாக ஈடுபட தேடும் அடிமைத்தனமே அது. அதை நீங்கள் பாவம் என்று அழைக்கிறீர்கள். என் அடிமைத்தனம் என்ற இருட்டில் எனக்கு ஒளியாயிருந்தவர்கள் அதற்கு வேறொரு பெயர் கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் கெட்ட மாமிச பாசங்களால் ஒரு உடலுடன் அறையப்பட்ட ஆத்துமம் சர்வேஸ்வரனின் ராஜ்யம் என்று நீங்கள் அழைக்கிற இடத்தை அடையாது என்று ஒப்புக்கொள்கிறார்கள். அதை நாங்கள் கடவுள்களுடன் ஹேட்ஸில் வாழ்தல் என்று கூறுகிறோம். ஆகவே உலோகாயத்தில் விழுவதை தவிர்ப்பதும் சரீரத்திடமிருந்து விடுதலை பெற முயற்சிப்பதும் ஒரு மகிழ்ச்சியான சாகாமையை பெற்று நாம் நேசிப்பவர்களுடன் மீண்டும் ஐக்கியப்பட்டிருக்கவும் புண்ணியமான ஒரு பிதிரார்ஜிதத்தை வாரிசாக பெற்றுக்கொள்ளவும் அவசியமாகும். என்னால் இப்படி நினைக்க முடிகிறது. இறந்தோரின் ஆன்மாக்கள் உயிரோடு இருக்கிற ஆன்மாக்களுக்கு உதவி செய்வதிலிருந்து தடுக்கப்படவில்லை. ஒரு மகள் தன் தாயின் ஆன்மா தன் பக்கத்தில் இருப்பதை உணர முடியும். தாயின் முகத்தை பார்க்க முடியும். அவள் குரலை கேட்க முடியும். அதற்கு அவள் இவ்வாறு பதிலளிக்க முடியும்: அம்மா, ஆகட்டும், உங்களிடம் நான் வருவதற்காக ஆகட்டும்.
உங்களை சஞ்சலப்படுத்த அல்ல, உங்களை அழ வைக்க அல்ல. நீங்கள் சமாதானத்தில் இருக்கிற ஹேட்ஸ் தளத்தை இருளாக்க மாட்டேன். அதிலெல்லாம் என் ஆத்துமத்தை நான் சுயாதீனமாய் வைத்துக் கொள்வேன். இந்த சுயாதீனம் மட்டுமே என் உடைமையாய் இருக்கிறது. அதை மட்டுமே என்னிடமிருந்து யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது. அதை நான் தூய்மையாக காப்பாற்ற விரும்புகிறேன். அப்போதுதான் புண்ணியத்தின்படி நான் அறிவை பயன்படுத்த முடியும். இப்படி சிந்திப்பது சுதந்திரமாயிருக்கிறது, மகிழ்ச்சியாயிருக்கிறது. அதையே நான் நினைக்க விரும்பினேன், அதன்படி நடக்க விரும்பினேன். ஏனென்றால் சிந்திப்பது ஒரு வகையாகவும் செயல்படுவது வேறு வகையாகவும் இருந்தால் அது அரைகுறையான போலி தத்துவமாகும். முன் கூறியபடி சிந்திப்பது நாடு கடத்தப்பட்ட இடத்திலும் ஒரு தாய்நாட்டை கட்டியெழுப்புவதாகும். அது ஒருவனுடைய சுயத்தில் அந்யோன்யமான தாய்நாட்டை அதன் பீடங்களுடனும் விசுவாசத்துடனும் அதன் போதனைகளுடனும் பாசங்களுடனும் தோற்றுவிப்பதாகும். அது ஒரு மறைப்பொருளான தாய்நாடு. அப்படி கூட அல்ல. ஆன்மா என்னும் மறைப்பொருளின் காரணமாக மனமறிய மறு உலகம் இருப்பதை ஆன்மா உணர்வதால் அத்தாய்நாடு தோற்றுவிக்கப்படுகிறது. இதன் காட்சி தற்சமயம் ஆன்மாவிற்கு தெளிவாக இல்லைதான். ஒரு மாலுமிக்கு கரையில் இருக்கிறவைகள் பனி படர்ந்த காலையில் தெளிவில்லாமல் இருப்பது போல ஒரு சில பொட்டுகள் போல்தான் நிலம் தெரிந்தாலும் புயல்களால் அவதிப்பட்ட அந்த கப்பலோட்டிக்கு அதோ துறைமுகம், அமைதி அங்கே இருக்கிறது என்று சொல்ல அது போதுமானது. அதுவே ஆன்மாக்களின் தாயகம், நம் உற்பத்தியின் இடம், ஜீவியத்தின் தளம். மரணத்தினால் உயிர் உற்பத்தி செய்யப்படுகிறது. ஓ, இதன் உண்மையை பாதிதான் என்னால் கண்டுபிடிக்க முடிந்தது, உம்முடைய ஒரு வார்த்தையை நான் கேட்கும் வரையிலும். பின்னால் அது ஒரு சூரிய கதிர் என்னுடைய நினைவாகிய வைரத்தில் பாய்ந்தது போல் இருந்தது. எல்லாம் எனக்கு பிரகாசமாக்கப்பட்டதாயிற்று. அப்போது நான் எந்த அளவிற்கு கிரேக்க அறிவாளிகள் சரியாக கண்டுபிடித்தார்கள் என்றும் பிந்தி குழம்பி போனார்கள் என்றும் தெரிந்து கொண்டேன். அவர்கள் குழம்பிய காரணம் ஒரு கொடை, ஒரே ஒரு வரம் அவர்களுக்கு கொடுக்கப்படாததால். அதனால் உயிர் என்ன, மரணம் என்ன என்று எண்பிக்கப்பட வேண்டிய மெய்யை அவர்களால் எண்பிக்க முடியவில்லை. அந்த கொடைதான் உண்மையான சர்வேஸ்வரன், இருக்கிற அனைத்தின் சிருஷ்டிகரும் ஆண்டவருமாகிய கடவுள். என் அஞ்ஞான உதடுகளால் அவரை பற்றி சொல்லலாமா? நிச்சயமாக சொல்லலாம். ஏனென்றால் மற்ற எல்லோரையும் போல் நானும் அவரிடமிருந்தே வருகிறேன். அவரே எல்லா மனிதர்களுக்கும் அறிவை கொடுத்தார். அவர்களுள் சிறந்தவர்களை கூடுதலான அறிவுடையவர்களாக்கினார். அதன் காரணமாக அவர்கள் அரை கடவுள் போல் காணப்படுகிறார்கள். சாதாரண மனிதனுக்கு மேலான வல்லமையுடன் இருக்கிறார்கள். ஏனென்றால் வேதமாயிருக்கிற சத்தியங்களை அவர்களை கொண்டு எழுத வைத்தார். உம்முடைய வேதத்தை போல் தெய்வீக மதமாய் இல்லாவிட்டாலும் ஒழுக்க வேதமாக ஆன்மாக்களை உயிருடன் வைத்திருக்கக்கூடியதாக அது இருக்கிறது. இங்கே நாம் இருக்கும் மட்டும், இப்பூமியில் உள்ள வரையிலும் மட்டுமன்றி நித்தியத்திற்கும் அது இருக்கும். மரணம் ஜீவனை பிறப்பிக்கிறது என்பதின் பொருளை நான் பிந்தித்தான் கண்டுபிடித்தேன். அதை சொன்னவன் முழு குடிமயக்கத்தில் இல்லை. அவனுடைய அறிவு மங்கிதான் இருந்தது. அவன் ஒரு உன்னத வார்த்தையை சொன்னான். ஆனால் அதை முழுவதும் அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. நானோ, ஆண்டவரே, என் கர்வத்தை மன்னியும், நான் அவன் கண்டுபிடித்ததை விட அதிகமாக கண்டுபிடித்தேன். அக்கணம் முதல் நான் மகிழ்ச்சியாயிருக்கிறேன். நீ என்ன கண்டுபிடித்தாய் என்று இயேசு கேட்கிறார். நம்முடைய இந்த வாழ்வு என்பது உண்மை வாழ்வின் கருநிலை தொடக்கமே. மரணம் நம்மை பெற்றெடுக்கும் போதுதான் உண்மையான வாழ்வு தொடங்குகிறது. அஞ்ஞானி என்ற முறையில் ஹேட்ஸ் என்ற இடத்திற்கு உம்மை விசுவசிக்கிறவள் என்ற முறையில் நித்திய ஜீவியத்திற்கு நான் தவறாக சொல்கிறேனோ? ஸ்திரீயே, நீ சரியாக சொல்கிறாய் என்று கூறி இயேசு அதை ஆமோதிக்கிறார். அப்போது நிக்கோதேமுஸ் குறுக்கிட்டு, ஆனால் நீ எப்படி போதகரின் வார்த்தைகளை பற்றி கேள்விப்பட்டாய் என்கிறார். ஐயா, பசியாயிருக்கிறவன் உணவை தேடுகிறான். என் உணவுக்காக நான் தேடிக்கொண்டிருந்தேன். நான் புத்தகங்களை வாசித்து காட்டுவேன். நான் கல்வி கற்றிருந்தேன். எனக்கு நல்ல குரல் இருந்தது. என் உச்சரிப்பும் நன்றாயிருக்கும். என் எஜமானர்களின் நூல் களஞ்சியங்களிலிருந்து அதிகமாக வாசிக்கும் வாய்ப்பு எனக்கு இருந்தது. ஆயினும் எனக்கு திருப்திப்படவில்லை. மனித அறிவியலால் அலங்கரிக்கப்பட்ட சுவர்களுக்கு அப்பால் ஏதோ ஒன்று இருக்கிறது என்று என்னால் உணர முடிந்தது. பொன்னை தேடும் ஒரு கைதியைப் போல என் கைமுட்டியால் அடித்து கதவுகளை உடைத்து திறந்து கொண்டு வெளியேறினேன். என் கடைசி எஜமானனுடன் நான் பாலஸ்தீனுக்கு வந்தபோது நான் இருட்டுக்குள் விழப் போகிறேனோ என்று பயந்தேன். ஆனால் அதற்கு மாறாக நான் ஒளியை நோக்கி சென்றேன். செசாரையா ஊழியனின் வார்த்தைகள் சுவர்களை இடித்து பிளந்து பிளவை அகலமாக்கி அதன் வழியாக உம்முடைய வார்த்தைகளை கொண்டு வந்தன. நான் அந்த வார்த்தைகளையும் செய்திகளையும் பொறுக்கி எடுத்துக்கொண்டேன். மணிகளை நூலில் கோர்க்கும் குழந்தையைப் போல் அவற்றை வரிசைப்படுத்தி அவற்றை கொண்டு என்னையே அலங்கரித்தேன். சத்தியத்தை பெற்றுக்கொள்ள மேலும் மேலும் தூய்மையடைய அவற்றிலிருந்து பலத்தை அடைந்தேன். என்னையே தூய்மைப்படுத்தினால் சக்தியை பெற்றுக்கொள்வேன் என உணர்ந்தேன். இவ்வுலகிலேயே அது நடக்கும். சத்தியம், ஞானம், தெய்வீகம் இவைகளை அடைய என் உயிரை கொடுத்தாவது தூய்மையாயிருக்க விரும்பினேன். ஆண்டவரே, நான் மூடத்தனமான வார்த்தைகளை பேசுகிறேன். இவர்களெல்லாம் முழுவதும் குழப்பமடைந்தவர்களைப் போல் என்னை பார்க்கிறார்கள். நீர் கேட்டதால் நான் சொல்கிறேன். நீ பேசு, மேலும் நீ பேசு, அது தேவையாயிருக்கிறது. புறத்திலிருந்து வந்த நிர்பந்தத்தை வலுவுடனும் மிதமாகவும் எதிர்த்தேன். நான் விரும்பியிருந்தால் உலகத்தன்மைப்படி நான் சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் நான் சுகத்திற்காக அறிவை அடகு வைக்க விரும்பவில்லை. ஏனென்றால் ஞானம் இல்லாமல் இதர சித்திகளால் பயனொன்றுமில்லை. அவர் தத்துவஞானி கூறினார், நீதியும் மட்டுத்திட்டமும் வலுவும் ஞானத்திலிருந்து பிரிக்கப்பட்டால் அவை வரையப்பட்ட இயற்கை காட்சி போன்றிருக்கும். அவை அடிமைகளுக்கு உரியதாயிருக்கும். எதுவும் உறுதியாயும் உண்மையாயும் இராது. ஆனால் எனக்கு உண்மையானவையே வேண்டும். என் எஜமான் அந்த பேடி என் முன்னிலையில் உம்மை பற்றி பேசுவான். அதிலிருந்து சுவர்கள் எனக்கு திரைகளாக தெரிந்தன. திரையை கிழித்து சத்தியத்திடம் சேர்ந்து விட்டாலே போதும் போல் இருந்தது. அதை நான் செய்தேன். அப்போது இஸ்காரியோத், நீ எதை கண்டடைய போகிறாய் என்று நீ அறிந்திருக்கவில்லைதானே என்கிறான்.
கடவுள் நற்செயலுக்கு சன்மானம் அளிப்பார் என்று விசுவசிக்க என்னால் தெரிந்திருந்தது. எனக்கு பொன்னும் புகழும் தேவையாய் இருக்கவில்லை. சரீர அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கூட எனக்கு வேண்டியதில்லை. எனக்கு உண்மையே தேவையாய் இருந்தது. அது வேண்டும் அல்லது நான் சாக வேண்டும் என்று கடவுளிடம் கேட்டேன். நான் ஒரு நுகர்பொருளாகும் கீழ்மையிலிருந்து விடுபட விரும்பினேன். அதைவிட அப்படி ஆவதற்கு சம்மதிப்பதிலிருந்து விடுபட தேடினேன். ஆண்டவரே, உம்மை தேடுவதில் சரீரமான எதையும் தியாகம் செய்துவிட்டு நமக்கு மேல் இருக்கிறவரும் நமக்குள் இருக்கிறவரும் ஆன்மாக்களுக்கு தம்மையே அறிவிக்கிறவருமாகிய கடவுளிடம் என்னையே ஒப்படைத்தேன். ஏனென்றால் சரீர புலன்கள் வழியாக தேடுதல் ஒருபோதும் முழுமையாய் சரியாயிராது. அதை நீரே பார்த்தீர். உம்மை கண்டவுடன் நான் ஓடினேன். என் கண்கள் என்னை ஏமாற்றின. நான் உம்மை கண்டடைந்தேன். ஏனென்றால் என்னை என் ஆன்மா உம்மிடம் வழி நடத்தியது. அப்போது மறுபடியும் யூதாஸ் சொல்கிறான், உன்னுடையது ஒரு அஞ்ஞானியின் ஆன்மா என்று. ஆனாலும் ஒரு ஆன்மா எப்போதும் தனக்குள் ஒரு தெய்வ வஸ்துவை கொண்டிருக்கிறது. விசேஷமாக அது தப்பறைகளிலிருந்து விடுவிக்கப்பட முயன்று வந்திருக்கும் போது. ஆதலால் அது தன் இயல்புப்படியான காரியங்களில் சார்புடையதா இருக்கிறது. நீ உன்னையே கடவுளுடன் ஒப்பிடுகிறாயா? இல்லையே. அப்படியானால் இப்படி ஏன் சொல்கிறாய்? என்ன, போதகரின் சீடனா ஒரு கிரேக்க ஸ்திரீயிடம் இதை கேட்கிறீர்? சமீபத்தில் தான் நான் விடுதலை பெற்றேன். அவர் பேசும்போது அவருக்கு நீர் காது கொடுப்பதில்லையா? அல்லது உமது உம்முடைய சரீரத்தின் புளிக்காரம் உம் மனதை மழுங்க செய்கிறதா? அவர் எப்போதும் நாம் கடவுளின் குழந்தைகள் என்று சொல்வதில்லையா? ஆதலால் நாம் பிதாவின் பிள்ளைகளாயிருக்கிறோம், நாமும் கடவுள்களாயிருக்கிறோம். போதகருடையவும் நம்முடையவும் பிதாவின் பிள்ளைகளாயிருந்தால் அந்த தந்தையை பற்றியே அவர் எப்போதும் நம்மிடம் பேசுகிறார். நான் தாழ்ச்சியா இல்லை என்பதற்காக நீர் என்னை குற்றம் சாட்டலாம். ஆனால் நான் விசுவசிக்கவில்லை என்றோ கவனமுடன் இருக்கவில்லை என்றோ அப்படி சொல்லக்கூடாது. அப்படியென்றால் நீ என்னை விட அதிக தகுதி பெற்றவள் என்று எண்ணுகிறாயோ? உன் கிரேக்க புத்தகங்களிலிருந்து சகலத்தையும் கற்றுக்கொண்டதாக நினைக்கிறாயோ என்கிறான் யூதாஸ். இல்லை, இரண்டும் இல்லை. ஆனால் ஞானிகளுடைய நூல்கள் அவை எங்கிருந்து வந்தாலும் என்னையே நான் தாங்கிக் கொள்வதற்கு தேவையான குறைந்தபட்சமானவைகளை எனக்கு தந்துள்ளன. என்னை விட ஒரு இஸ்ரேலன் அதிக தகுதி பெற்றவன் என்பதை நான் மறுக்கவில்லை. ஆயினும் கடவுளிடமிருந்து எனக்கு வருகிற கதியுடன் நான் மகிழ்ச்சியாயிருக்கிறேன். அதை தவிர வேறு எதை நான் விரும்பக்கூடும்? போதகரை நான் கண்டடைந்ததில் நான் சகலத்தையும் அடைந்து கொண்டேன். அதுவே என் கதி என்று நினைக்கிறேன். ஏனென்றால் ஒரு சக்தி என்னை கவனித்து வருகிறது என்பதை நான் உண்மையிலேயே காண்கிறேன். அது ஒரு பெரிய இறுதி கதியை எனக்கு நியமித்திருக்கிறது. நானோ அதனுடன் ஒத்துப்போவதை தவிர வேறு எதுவும் செய்யவில்லை. அது எனக்கு நல்லதென்றே உணர்கிறேன். நல்லதா? நீ ஒரு அடிமையாய் இருந்தாய். அதிலும் அவர்கள் குரூர எஜமானர்களாய் இருந்தார்கள். உன் கடைசி எஜமான் உன்னை கண்டுபிடித்து விட்டான் என்று வைத்துக்கொள்வோம். உன்னுடைய கதியுடன் நீ எப்படி ஒத்துப்போக முடியும்? மிக ஞானியான ஸ்திரீயே, நீயே சொல்.
உமது பெயர் யூதாஸ் அல்லவா? ஆம். அதனால் என்ன? அதனால் ஒன்றுமில்லை. உம்முடைய எதிர்பொருளான பேச்சை மட்டுமல்ல, உம் பெயரையும் நினைவில் வைத்திருக்க விரும்புகிறேன். ஆனால் எதிர்பொருளான பேச்சு நற்குணம் வாய்ந்தவர்களிடமும் சரியாகாது என்பதை நினைவில் கொள்ளும். என் இறுதி கதியுடன் நான் எப்படி ஒத்துப்போவேன்? ஒருவேளை நான் என்னையே மாய்த்து கொள்வேனோ? ஏனென்றால் சில சந்தர்ப்பங்களில் வாழ்வதை விட சாவது மேலாயிருக்கிறது. ஆனாலும் தத்துவஞானி அது சரியாகாது என்கிறார். ஒருவன் அப்படி தான் தானே தனக்கு நன்மையை தேடிக்கொள்வது அவபக்தியாகும். காரணம், தெய்வங்கள் மட்டுமே தங்களுடன் இருக்க நம்மை அழைக்க முடியும். இப்படி தெய்வங்களிடமிருந்து ஒரு அடையாளத்திற்கு காத்திருத்தலே அப்படி செய்வதிலிருந்து என்னுடைய துயர நிலையிலும் விலங்குகளிலும் கூட என்னை தடுத்தது. ஆனால் இப்பொழுது என் அசுத்தனான எஜமான் என்னை மீண்டும் கண்டுபிடித்து விட்டாலும் கூட அதிலே நான் அந்த உயர்வான அடையாளத்தை கண்டுபிடித்திருப்பேன். நான் வாழ்வதை விட சாவதையே தெரிந்து கொண்டிருப்பேன். எனக்கும் தன்மதிப்பு உண்டு மனிதா. அவன் இப்பொழுது உன்னை மீண்டும் பிடித்து விட்டால் இப்பொழுதும் இப்பொழுது நான் என்னையே கொலை செய்திருக்க மாட்டேன். சம்மதிக்காத சரீரத்தை வலுவந்தப்படுத்துவது ஆத்துமத்தை காயப்படுத்துவதில்லை என்று இப்பொழுது எனக்கு தெரிகிறது. நான் வலுவந்தத்தினால் வளைக்கப்பட்டு அதனால் கொல்லப்படும் வரையிலும் எதிர்த்து நிற்பேன். ஏனென்றால் அதை கடவுளிடமிருந்து ஒரு அடையாளமாக எடுத்துக்கொள்வேன். அந்த வலுவந்தத்தினால் அவர் என்னை தன்னிடம் அழைத்து கொள்வார் என்று. அழியக்கூடியதைத்தான் நான் இழக்கிறேன் என்று அறிந்தவளாய் அமைதியாய் சாவேன். அப்போது லாசர், ஸ்திரீயே, நீ மிக நன்றாய் பதிலளித்தாய் என்கிறார். நிக்கோதேமுசும் அதே அங்கீகாரத்தை கொடுக்கிறார். தற்கொலை ஒருபோதும் அனுமதிக்கப்படவில்லை என்கிறான் யூதாஸ். விலக்கப்பட்ட காரியங்கள் அநேகம் உள்ளன, ஆனால் அது அனுசரிக்கப்படுவதில்லை. ஆனால் சிந்திகையே, கடவுள் உன்னை எப்பொழுதும் வழிநடத்தி வந்துள்ளதால் நீ உனக்கு தானே வலுவந்தம் செய்கிறதிலிருந்தும் உன்னை தடுத்திருப்பார் என்று நீ எண்ண வேண்டும். இப்பொழுது போய் பையனை தேடி கண்டுபிடித்து இங்கு கூட்டிக் கொண்டு வந்தால் நல்லது என்று சேசு அன்புடன் கூறுகிறார். சிந்திகை தரை மட்டும் தாழ பணிந்து அங்கிருந்து போகிறாள். இப் எல்லோரும் அவளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். லாசர் அப்போது மெல்ல சொல்கிறார், அவள் எப்போதும் இப்படிதான் இருக்கிறாள். எனக்கு இது எப்போதும் கண்டுபிடிக்க கூடாமல் இருக்கிறது. அதாவது அவளிடம் ஜீவனாய் இருப்பது இஸ்ரேலர்களாகிய நம்மிடம் மரணமாயிருக்கிறது. அவளை நீர் இன்னும் பரிசோதித்தால் நம்மிடம் ஞானம் இருந்தும் கிரேக்க பண்பாடு நம்மை கெடுத்ததென்றால் அது அவளை காப்பாற்றி இருப்பதை காண்பீர். அது ஏன்? ஏனென்றால் ஆண்டவரின் வழிகள் ஆச்சரியமானவை. யார் யார் தகுதியோ அவர்களுக்கு அவர் அப்படி செய்கிறார். இப்பொழுது நண்பர்களே, இரவு நெருங்குவதால் உங்களை அனுப்பி வைக்கிறேன். இந்த கிரேக்க ஸ்திரீ பேசியதை நீங்கள் எல்லோரும் கேட்டீர்கள் என்பதை பற்றி எனக்கு மகிழ்ச்சி. சர்வேஸ்வரன் சிறந்த மனிதர்களுக்கு தம்மை வெளிப்படுத்துவதை நீங்கள் உறுதிப்படுத்தி கொண்டீர்கள். ஆகவே நீங்கள் என்ன முடிவுக்கு வர வேண்டும் என்றால், இஸ்ரேலர் அல்லாதவைகளை எல்லாம் கடவுளின் பிள்ளைகளாய் இருப்பதிலிருந்து விலக்கி வைப்பது அருவருப்பும் ஆபத்தானதும் ஆகும் என்று முடிவு செய்ய வேண்டும். இதை வருங்காலத்திற்கும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சீமோனின் யூதாஸ், நீ முணுமுணுக்காதே. சூசை, நியாயமில்லாத சந்தேகங்களை வைத்திராதே. ஒரு கிரேக்க ஸ்திரீ இங்கிருந்தால் நீங்கள் யாரும் தீட்டாகி விடவில்லை. பசாசுக்கு இடமளிக்கவோ அவன் அருகில் போகவோ கூடாதென மிக நிச்சயப்படுத்திக் கொள்ளுங்கள்.
சூசை, நிக்கோதமஸ், போய் வாருங்கள். நான் இங்கிருக்கும்போது மீண்டும் உங்களை சந்திக்க கூடுமா? இதோ மார்ஜியம் வந்துவிட்டான். பையனே வா. ஆலோசனை சங்க தலைவர்களை வழி அனுப்பி வை. அவர்களுக்கு நீ என்ன சொல்வாய்? சமாதானம் உங்களோடு இருப்பதாக. மேலும் தூப வேளையில் எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அது உனக்கு அவசியமில்லை. அதுவும் ஏன் அந்த வேளையில் என்கிறாய்? ஏனென்றால் முதல் தடவை நான் சேசுவுடன் தேவாலயத்தில் நுழைந்தபோது அவர் மாலை ஜெபத்தை பற்றி தான் என்னிடம் பேசினார். ஓ, அது எவ்வளவு அழகாயிருந்தது. நீ எங்களுக்காக ஜெபிப்பாயா? எப்போது ஜெபிப்பாய்? காலையிலும் மாலையிலும் ஜெபிப்பேன். கடவுள் உங்களை இரவும் பகலும் பாவத்திலிருந்து காப்பாற்றும்படியாக ஜெபிப்பேன். என்ன சொல்லி ஜெபிப்பாய்? நான் இப்படி சொல்லுவேன்: மிக உன்னதரான ஆண்டவரே, சூசையும் நிக்கோதமுசும் சேசுவின் உண்மையான நண்பர்களாயிருக்கட்டும். அது போதுமானது. ஏனென்றால் ஒருவன் உண்மையான நண்பனாய் இருந்தால் தன் நண்பனை வேதனைப்படுத்த மாட்டான். சேசுவை நோக செய்யாதவன் நிச்சயமாக மோட்சத்தை அடைவான். பையனே, உன்னை அவ்வாறே கடவுள் காப்பாற்றுவாராக என்று மூப்பர் இருவரும் கூறி மார்ஜியம்மை சீராட்டுகிறார்கள். அதன்பின் அவர்கள் சேசுவிடமும் மாதாவிடமும் லாசரிடமும் தனித்தனியே விடை பெறுகிறார்கள். மற்ற எல்லோரிடமும் மொத்தமாய் வழி அனுப்பிவிட்டு போகிறார்கள். காட்சி முடிகிறது. ஆமேன்.